ரிஷபராசிக்கு இந்த நவம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் வீட்டிலே ஆட்சி பெற்று காணப்படுறார். அதுவே போதுமானதே. ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஆட்சி பெறுகின்ற அமைப்பு என்பது எதுவாக இருந்தாலும் போட்டி போட்டு நம்ம வேலை செய்கின்ற காலமாக இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். ஏன்னா அவர் ஆறாம் இடத்துல இருந்தாலும் பகை பெற்றாலும் நாம் வேலைக்கான அமைப்பு என்பது ஆறாம் இடம் என்பது தொழிலையும் கொடுக்கும். ஆறாம் என்பது முக்கியமாக தெய்வ ஸ்தலங்களுக்கு செல்லுகின்ற இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுவது. வெளியூர் பயணங்களை கொடுக்கறதுக்கான காலமாகவும் இந்த மாதம் இருக்கும். கொஞ்சம் அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு 17 தேதி வரைக்கும் வெளியூர் பயணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபடுறதுக்கான காலங்கள் என்று சொல்லலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தவறான விஷயத்திலிருந்து இவங்க மீளக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். நிறைய பேர் கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த முறை நிறைய விஷயங்கள் மாற்றத்துக்கான காலம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா அந்த ஏழாம் அதிபதி, அந்த ரெண்டாம் அதிபதி சுக்கிரனோட தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம் பணம் சார்ந்த விஷயங்கள், வரவு சார்ந்த விஷயங்கள் கைகூடத்துக்கான காலம். சூரியன் நம்மளுக்கு நீச்சகதி, நாலாம் அதிபதி நீச்சகதி பெற்றாலும் தாயார் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்வதும் இந்த மாதம் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும் ஐயா. இந்த நேரத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் எதிரான ஒன்று, வண்டி வாகனத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்வதும், தாயாருடைய உடல்நலத்தில் கவனத்தை எடுத்துக்குவதும், உடன் பிறந்தவர்களுடைய முக்கியமாக உடன் பிறந்தவர்களுக்கு முக்கியமாக கவனத்தை எடுத்துக்கணும். தந்தையாகட்டும் தாயாகட்டும் யாரானாலும் உடன் பிறந்தவராக இருந்தாலும் அதில் கண்டிப்பாக கவனத்தை எடுத்துக்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லுவோம். சூரியன் நீச்சகதியிலிருந்து வெளிவர்ற வரைக்கும் நாம் பொறுமையோடு இருக்கணும். அந்த ஆறாம் இடத்துல இருக்கிறதால நம்மளுக்கும் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அதாவது குடும்ப சுமையாகட்டும், வேலை அமைப்பில் இருந்து வந்த சுமையாகட்டும், இவையெல்லாம் மாறுறதுக்கான காலம் ஒரு 17 தேதி வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சு தான் தீரணும். வேகமாக பேசுறது, தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த நேரத்தில் நாம் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நன்மையை தரும். ஒரு இடத்துல கொடுக்கல் வாங்கல தேவையில்லாத விஷயத்தை நம்ம இந்த நேரத்தில் கொடுத்தா கிடைக்காது. ஆனால் அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகின்ற இடம், நம்மளுக்கு சார்ந்த விஷயங்கள், எல்லாம் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம், திடீர் அதிர்ஷ்டங்கள் சேர்றதுக்கான அமைப்புகள், ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களோ ஒரு குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களோ இதெல்லாம் இவங்களுக்கு இப்போ மாற்றத்தை தருகின்ற மாதம் என்று கூட சொல்லுவோம். இந்த செவ்வாய் பகவான் அங்கே ஆட்சி பெறுவதும் நேரடி பார்வையில் இருப்பதும், மூன்றாம் இடத்துல குரு பகவானுடைய பெயர்ச்சியாலையும் அவர் குரு பார்வையால் வாங்கிறதாலையும் உங்களுக்கு நிறைய ஃபேவரான விஷயங்கள்லாம் வரப்போகுது. குட் நியூஸ்லாம் காத்திருக்குது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். திருமண பந்தமாட்டம், அந்த மங்களகாரகன் மெயினான விஷயமே மங்களம் தாங்க. மங்களம் என்று சொன்னாலே திருமணம் பாக்கியம். அதுக்கு யாரும் காரகன்னா நம்ம செவ்வாய் பகவான் தான். அவருக்கான ஒளி கிடைக்கணும். நல்ல ஒளிகள் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வருது. அதனால் திருமண பந்தம், திருமண உறவுகள், இந்த காதல் திருமணம், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். ரிஷபராசி இது ஏற்புடைய மாதமே. இது ஏற்புடைய மாதமே தான். நவம்பர் மாதம் உங்களுக்கு ஏற்புடைய தான். சஞ்சலங்கள், வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள், தொந்தரவான விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், அரசியலில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு இந்த மாதமே நவம்பர் மாதம் சரி செய்யப்படும். வேலையில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த கொடுக்கல் வாங்கலாகட்டும், நிறைய பிரச்சனை நடக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்குது சாமி, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஜாமீன் போட்டுட்டேன், அந்த மாதிரிலாம் விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்கேன் அப்படிலாம் இருந்தால் வெளியே வரத்துக்கான காலம் இல்லை, கொடுத்துட்டுங்கிறேங்க, கொடுத்துட்டு மாட்டின்னு முழிக்கிறேங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்து நீங்கள் வெளிவரத்துக்கான மாதம் என்று கூட சொல்லுவேன். முக்கியமாக நிறைய பேருக்கு வீடு சார்ந்த விஷயத்தில் சேல்ஸ் ஆகாமல் இருந்தாலும், இல்லை நிலம் சார்ந்த விஷயத்தில் சேல்ஸ் ஆகாமல் இருந்தால் இந்த மாதம் சேல்ஸிங் வரத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். நிறைய ரிஷபராசிகாரங்களுக்கு இது ஏற்புடைய காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த நேரத்தில் கூடுதல் அனுகூலத்தோட செல்வங்கள் சேரத்துக்கான அமைப்புகள் என்று கூட சொல்லலாம். எல்லாருமே குரு பார்வை தான் நம்பிட்டு இருக்கோம். எல்லாருமே குரு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கிடைக்குமா என்ற எண்ணம் தான் எல்லாருக்குமே உண்டு. அவருடைய பார்வை தன்மை என்பது 5, 7, 9ன்ற மாதிரி நம்மளுக்கு 7ஆம் இடத்துலையும் விழுது, 9ஆம் இடத்துல விழுது, லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல விழுது. அங்கே சனி பகவான் வீட்டிருக்கார். லாபம் தருகின்ற இடத்துல சனி பகவானுடைய தன்மையும் மாற்றி அமைக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். இந்த ஒரு ஃபேவரான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த நவம்பர் மாதம் லாபம் தருகின்ற மாதமாக ரிஷபராசிக்கு வரப்போகுது. திருமண பந்தமாகட்டும், குழந்தையாகட்டும், என்னென்ன கிடைக்காம இருந்ததோ அதெல்லாம் அனுகூலத்தை பெறுகின்ற காலம். திருமண வார்த்தை பற்றி பேசாமல் இருந்தால் பேசத்துக்கான காலம். உறவுகளில் திருமணம், காதல் திருமணம், முக்கியமாக ரிஷபராசிக்கார் பொறுத்த வரைக்கும் காதல் திருமணங்கள் கைகூடும். இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பித்து நின்று போயிருந்தால் அதை திருப்பி நடத்துறதுக்கான காலம். இதெல்லாம் தாங்க இந்த நவம்பர் மாதம் ஏற்புடைய மாதமாக மாற்றப்போகுது. எவ்வளோ விஷயங்கள் தடையாக இருந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைக்கும். தூரதேச பயணம் இதெல்லாம் மேற்கொள்றதுக்கான காலம். வெளியூரில் டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா ஏற்றுக்கிறதுக்கான காலம். வெளியூரில் நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நிறைய பேர் இந்த அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்காங்க. அதெல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. ரிஷபராசிக்காரங்க படித்து முடிச்சுட்டு நான் டீச்சர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அவங்களாம் வாய்ப்புகள் தேடி வந்தால் இந்த நேரத்தில் பயன்படுத்தி, கண்டிப்பாக பயன்படுத்தி. இந்த வாய்ப்பு இதுக்கப்புறம் தேடினா கூட கிடைக்காது. அது மாதிரி ஒரு காலம் இந்த காலம். அரசாங்க பணியாகட்டும், எழுத்து வேலையாகட்டும், மீடியா துறையாகட்டும், இந்த சட்டம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த வாக்குஸ்தானத்தில் இருக்கிறாங்க, வக்கீல் சார்ந்த விஷயங்கள், அந்த மாதிரி யாருங்களுக்கெல்லாம் இந்த காவல் இலாக்கா, இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ், இந்த கம்யூனிகேஷன் தருகின்ற இடத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த முறை இவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் காலம். முக்கியமாக இந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க, நர்ஸ் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், எல்லாருக்குமே இந்த முறை அனுகூலத்தை பெறுகின்ற அமைப்பு. இந்த மாதத்தில் அனுகூலத்தை பெறப்போது அந்த செவ்வாயுடைய பார்வையாலையும் அனுகூலத்தை பெறுவது, குருவோட பார்வையாலையும் அனுகூலத்தை பெற்று சுகமான வாழ்க்கை வாழத்துக்கான காலத்தை கணவன் மனைவியில் உறவில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, மனைவி உடல்நலத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, நம்ம குழந்தைக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று சொல்லுகின்ற ஏக்கம், இதெல்லாம் மாறுறதுக்கான அமைப்புகள். குடும்ப உறவுகளாகட்டும், செல்வங்களாகட்டும், தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுகின்ற அமைப்புகளாகட்டும், எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இந்த மாதம் நவம்பர் மாதம் தொடங்கும். ஒரு 17 தேதி வரைக்கும் பொறுமை கடைபிடிங்க ஐயா. அந்த சூரியனுடைய இடப்பெயர்ச்சி நகர்ந்த பிறகு, அது நேராக விருச்சகத்துக்கு சென்ற பிறகு உங்கள் வாழ்வாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நிறைய பேருக்கு இந்த சோல்ட்ரு வலி, சோல்ட்ரு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. தொந்தரவான விஷயம்லாம் அனுபவிப்பாங்க. அதெல்லாம் இப்போ சரியாகிறதுக்கான காலமெல்லாம் மாறிடும். நல்ல விஷயங்கள் தேடி வர்றதுக்கான அமைப்புகள் இந்த நேரத்தில் உண்டு. குறைந்தபட்ச அழுத்தத்தில் இருக்கிறவங்களாம் இந்த முறை நல்ல வெளியே வந்து ஒரு பெரிய முன்னேற்ற பாதைக்கு செல்றதுக்கான காலத்தை கூட எடுத்துக்கும். ஒரு கம்பீரமாக நடப்பாங்க. இந்த நவம்பர் மாதமே கம்பீரத்தை தருகின்ற அமைப்பாக ரிஷபராசிக்கு ஏற்புடைய காலமே. பிள்ளைகளாகட்டும், பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கல்வியில் இருந்து வந்த பிரச்சனை, பிரபலங்கள், நடிகர் நடிகை என்று சொல்கிறோமில்ல, இந்த மாதிரி ஊடகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரும். முக்கியமாக இந்த இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை ஒரு ரிலீஃபல் கிடைக்கும். மருத்துவத்தின் மூலியமாக, சர்ஜரி மூலியமாக ரிலீஃபல் கிடைக்கிறதுக்கான அமைப்பு. மனைவி உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை, மூட்டு வலி என்று சொல்கிறோம்ல, அடிவயிறு, கர்ப்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த முறை விலகிறதுக்கான காலமாக இந்த நவம்பர் மாதம் நிறைய விஷயங்களை கொடுக்க போகுது. இந்த கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும், அடிவயிறு, கர்ப்பம் சார்ந்த விஷயத்தில் கர்ப்பப்பை பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த முறை நிறைய மாற்றங்களை கொடுத்து நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது நவம்பர் மாதம் மட்டுமே. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்ற பாதை வழிகின்ற அமைப்பாக இந்த நவம்பர் மாதம் லாபம் தருகின்ற அமைப்பாக செல்வத்தை வாரி வழங்க போதும். வாங்கிக்கங்க ஐயா, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.